அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் காண்பது, கார்த்திகை மாதம் வந்தாலே அனைவரும் அவர்களின் இஷ்ட தெய்வங்களை வணங்கி மாலை அணிவர். அப்படி கார்த்திகை மாதத்திற்கு ஏன் இவ்வளவு மகத்துவம்? கார்த்திகை மாதத்தை ஆன்மீக சக்தியாக ஏன் கருதுகின்றனர்? tamil மாதங்களில் பனிரெண்டு மாதங்கள் இருக்க ஏன் கார்த்திகை மாதம் மட்டும் ஆன்மீகத்தில் இத்தனை சிறப்பு பெற்றது? முக்கியமாக கார்த்திகை என்ற பெயர் எப்படி வந்தது என்று இந்த பதிவின் மூலம் காண்போம். tamil மாதங்களில் பனிரெண்டு மாதமாகிய கார்த்திகை மாதம் மிகவும் சக்தி வாய்ந்தது. முதலில் கார்த்திகை என்ற பெயர் எப்படி வந்தது என்றால், கருமையான மேகங்களை கொண்டு அதிக அளவு மழை பெய்யும் கார்காலமாக கார்த்திகை மாதம் இருப்பதன் காரணமாகவும், காந்தல் மலர்கள் அதிகம் பூக்கின்ற காரணத்தினாலும் இம்மாதத்திற்கு கார்த்திகை என்ற பெயர் வந்ததாக சங்ககால நூல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்ல, கார்த்திகை மாதம் ஆன்மீகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுவதற்கு ஆழமான தத்துவார்ந்த மற்றும் புராண காரணங்கள் உள்ளன. இது வெறும் விழாக்களை கொண்டாடும் மாதம் மட்டுமல்ல, அதன் இருளை நீக்கி ஞான ஒளியை ஏற்றி வைக்கும் ஒரு முக்கியமான காலமாகும். அதிலும் குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானுக்கு உரிய கார்த்திகை தீபத்திருநாளும், முருகப்பெருமானுக்கு உரிய கார்த்திகை மாத சஷ்டி விரதமும், ஐயப்பனுக்கு உரிய சபரிமலை நாற்பத்தி ஓரு நாட்கள் கடுமையான விரதம், இப்படி எண்ணற்ற மகிமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். மேலும் கார்த்திகை மாதத்தில் தீப திருநாளான கார்த்திகை தீபம் எப்படி வந்தது என்றால், புராண நிகழ்வின்படி படைப்பு கடவுளான பிரம்மாவும் காத்தல் கடவுளான விஷ்ணுவும் தங்களில் யார் சிறந்தவர் என்று சண்டையிட்ட போது சிவபெருமான் திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக தோன்றி தனது திருவடி மற்றும் திருமுடியை யார் கண்டுபிடிக்கிறார்களோ அவரே சிறந்தவர் என்று கூறினார். அதையடுத்து சிவபெருமானின் திருவடி மற்றும் திருமுடியை காண இருவரும் சென்றபோது தன்னால் சிவபெருமானின் திருவடியை காண முடியவில்லை என்று விஷ்ணு பகவான் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு திரும்பிவிட்டார். ஆனால் சிவபெருமானின் திருமுடியை காண சென்ற பிரம்மதேவர் பொய் சொல்லியதால் சிவபெருமானின் சாபத்திற்கு ஆளானார். மேலும் பிரம்மாவிற்கு பூ உலகில் வழிபாடே இருக்காது என்று சிவபெருமான் கடுமையான சாபத்தை கொடுத்துவிட்டார். அதையடுத்து விஷ்ணு பகவான் உண்மையை கூறியதால் என்னை எப்படி வணங்குகிறார்களோ அதே போல் உங்களையும் பூ உலகில் வணங்குவார்கள் என்று விஷ்ணு பகவானுக்கு வரமருளினார். அதைத் தொடர்ந்து பிரம்மா தன் தவறை மன்னிக்கும்படியும் நீங்கள் எங்கள் இருவருக்கும் ஜோதி வடிவ காட்சியளித்த இந்த தீப ஜோதி திருநாளை பக்தர்களுக்கு காட்சியளிக்கும்படியும் மிக தாழ்மையுடன் பிரம்மாவும் விஷ்ணுவும் கேட்டுக்கொண்டதால் சிவபெருமான் திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக அனைத்து பக்தர்களுக்கும் காட்சியளித்தார். இந்த சம்பவம் கார்த்திகை மாதம் பௌர்ணமி என்று நிகழ்ந்ததால் கார்த்திகை தீப திருநாள் என்றானது. அன்றைய நாளில் தோன்றிய சிவபெருமானின் ஜோதி வடிவமே திருக்கார்த்திகை. இப்படித்தான் கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை உருவானது. இதன் காரணமாகவே கார்த்திகை மாதம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்பட்டது. அது மட்டுமா, கார்த்திகை மாதத்தில் மற்றும் ஒரு சிறப்பும் உண்டு. அது என்னவென்றால், கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் சேர்ந்து முருகப்பெருமானை வளர்த்து வந்தது அனைவருக்கும் அறிந்ததே.
அந்த பாக்கியம் அவர்களுக்கு எதற்காக கிடைத்தது என்றால், ஒருமுறை கார்த்திகை பெண்கள் ஆறு பேருக்கும் அஷ்டமா சித்திகள் கிடைக்க வேண்டி சிவபெருமானை காண கைலாயம் சென்றனர். அங்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் அமர்ந்திருக்க அவரை வணங்கி அஷ்டமா சித்திகள் கிடைக்க, அதாவது எட்டு வகையான அரிய சக்திகள் என அனிமா, மகிமா, இலகிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் போன்ற சக்திகளை தங்களுக்கு உபதேசித்து அருளும்படி சிவபெருமானை வேண்டினர். இதை கேட்ட சிவபெருமான், அஷ்டமா சித்திகள் என்பது கடுமையான தவம் செய்து இறைவனின் அன்பை பெற்றவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் அரிய வரமாகும். கார்த்திகை பெண்கள் எந்த தவமும் செய்யாமல் நேரடியாக அதனை கேட்டது சிவபெருமானுக்கு முதலில் பிடிக்கவில்லை. இருப்பினும் பார்வதி தேவியின் வேண்டுகோளுக்கு இணங்கி சிவபெருமான் அவர்களுக்கு அஷ்டமா சித்திகளை பற்றி உபதேசிக்க தொடங்கினார். அப்போது கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் உபதேசத்தில் கவனம் செலுத்தாமல் சுற்றிலும் நடந்த நிகழ்வுகளையும் வேடிக்கைகளையும் பார்த்து கொண்டிருந்தனர். இறைவன் உபதேசிப்பதை கவனிக்காமல் அதை விருப்பமில்லாமல் கவனத்தை வேறு விஷயங்களில் சிதறவிட்டது கற்றலில் கவனமின்மை மற்றும் இறைவனை அவமதிப்பதாகும் என்று சிவபெருமான் கோபமடைந்தார். கற்றுக்கொள்ளும் ஆர்வமில்லாத அவர்களைக் கண்டு சினமடைந்த சிவபெருமான் அவர்களை பார்த்து, கற்றலில் கவனமில்லாத நீங்கள் கற்பாறைகளாக மாறி பயனற்று பூமியில் புதைந்து கிடப்பீர்களாக என்று சாபமிட்டார். சாபத்தை கேட்டு மனம் வருந்திய கார்த்திகை பெண்கள் தங்கள் தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டு சாப விமோசனம் வேண்டினர். அவர்களின் துயரை கண்ட சிவபெருமான், ஆயிரம் ஆண்டுகள் கற்பாறைகளாக இருந்த பிறகு உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும், அதுவும் என் மூலமாக என்று சொல்லி ஆயிரம் ஆண்டுகள் கடந்த பிறகு சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து உருவான தீப்பந்துகளை கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைக்குமாறும் தீப்பொறிகளான முருகப்பெருமானை வளர்த்து ஆளாக்கி எங்களிடம் ஒப்படைத்தால் உங்களின் சாபம் நிறைவடையும் என்று கூறினார். அதையடுத்து முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் வளர்த்து ஆளாக்கி தங்களின் சாப விமோசனம் நீங்குவதற்கு சிவபெருமானிடம் சென்று முருகப்பெருமானை பார்வதி தேவியிடம் ஒப்படைத்தனர். இதனை கண்ட சிவபெருமான் மனமகிழ்ந்து இருபத்தேழு நட்சத்திரத்தில் கார்த்திகை நட்சத்திரமும் அதில் அடங்கும் என்றும், திருவண்ணாமலையில் ஒளி வீசும் நாள் வரும்போது உங்களின் நாமத்தை சொல்லியே, அதாவது கார்த்திகை விளக்கு என்று கூறியே பக்தர்கள் அனைவரும் உங்களை வணங்குவர் என்று கூறி கார்த்திகை பெண்களுக்கு சாப விமோசனம் நீக்கி வரங்களையும் கொடுத்தார். இதனாலேயே கார்த்திகை மாதம் இன்னும் அதிகமான சக்தியை பெற்றது. அது மட்டுமில்லாமல் கார்த்திகை சஷ்டி அன்று விரதமிருப்போருக்கு ஆறுமுகனின் அருள் பரிபூரணமாக இருக்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்ல, சபரிமலை ஐயப்பனுக்கு நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருப்பதும் கார்த்திகை மாதத்தில்தான்.
ஐயப்பன் மகிஷியை வதம் செய்து யோக நித்திரையில் நாற்பத்தி ஒரு நாட்கள் அமர்ந்ததும் கார்த்திகை மாதத்தில்தான். அதனால்தான் பக்தர்கள் அனைவரும் கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனுக்கு நாற்பத்தி ஒரு நாட்கள் கடுமையான விரதத்தை மேற்கொள்கின்றனர். அதுவும் மிக முக்கியமாக தோஷங்களில் மிகப்பெரிய தோஷமான பிரம்மகத்தி தோஷம் ஒருவருக்கு உண்டானால் அவர்களின் நிலை என்னவாகும் என்பது அனைவருக்கும் அறிந்ததே. அந்த பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கும் சக்தி இந்த கார்த்திகை மாதத்திற்கு உண்டு. கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி என்று விரதமிருந்து இரண்டு குத்துவிளக்கினை தானம் செய்தால் பிரம்மகத்தி தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த தோஷம் நீங்குவதற்கு கார்த்திகை மாதத்தை தவிர வேறு எந்த மாதத்திலும் செய்தாலும் பலன் கிடைக்காது. அதனாலேயே கார்த்திகை மாதம் மிகவும் பிரசித்தி பெற்றது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் கார்த்திகை மாதம் என்பது ஒளி, ஞானம், சரணாகதி, தவ ஒழுக்கம் மற்றும் தெய்வீக உறவு என அனைத்தையும் நம் வாழ்வில் நிலைநிறுத்த உதவுகின்ற மிக சக்தி வாய்ந்த மாதமாம் இந்த கார்த்திகை மாதம். அப்படிப்பட்ட கார்த்திகை மாதத்தில் நீங்கள் உங்களின் இஷ்ட தெய்வத்தை நினைத்து உங்களின் வேண்டுதல்களை பெற்றிடுங்கள். அந்த இறைவன் உங்களின் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவார். இத்தனை சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதம் எப்படி புகழ் பெற்றது என்ற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.